மிகச்சிறந்த ஆளுமைகள் நிறைந்திருக்கின்ற தமிழ் எழுத்துலகில் நானும் ஒருவனாய் என்னை இணைத்துக் கொள்வதற்கு கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி வெளிச்சம் காணா வரலாறு என்ற என்னுடைய முதல் புத்தகத்தை எழுதி அதை தமிழ் கவிஞர் எழுத்தாளர் பல்லவி குமார் அவருடைய தலைமையிலே சிதம்பரத்திலே வெளியிட்டிருந்தேன். நாம் அன்றாடம் பார்க்கின்ற, நம்மை கடந்து செல்கின்ற செய்திகள், அரசியல் உரையாடல்கள், நிகழ்வுகளாக நமக்கு சொல்லப்பட்டவை, இவைகளிலே ஒளிந்திருக்கின்ற உண்மைகளை அவை எந்த அளவுக்கு விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்துகிறது, மீள இயலாத தாக்கங்களை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி ஒரு சிறிய முயற்சியாக என்னுடைய அந்த நூலினை எழுதியிருந்தேன். அந்த நூல் வெளியீட்டு விழா தொடர்பான விழா காணொளி தற்போது வாய்ஸ் ஆஃப் லிபர்ட்டி வலையொலியிலும் என்னுடைய முகநூல் பக்கத்திலும் வெளியிட்டிருக்கிறேன். நிகழ்வுக்கு வந்தவர்கள், வர இயலாதவர்கள், வாய்ஸ் ஆஃப் லிபர்ட்டியுடைய பார்வையாளர்கள் அனைவரும் அதை பார்த்து ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.